அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதத்தின் 21ஆம் தேதி. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வெள்ளிக்கிழமையின் சிறப்பு குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நான் என்ன பரிகாரம் செஞ்சாலும் எனக்கு வந்து பலன் கிடைக்கல, நிறைவேற மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுற வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நிச்சயமாக அந்த பரிகாரத்தை செய்யும்போது அவங்களுடைய கர்ம வினைகள் மற்றும் பாவங்கள் வந்து தீரும். மேலும் அவங்க என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமாக வந்து அதில் கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வைங்க, வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லை, ஈஸியாகவே நீங்கள் செஞ்சிடலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாக இருக்குது இல்லையா? இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயாரானவங்க நம்முடன் இருந்தாங்க அப்படின்னாவே வீட்டில் வறுமை அப்படிங்கிறதே வராது. அதே போல் ஒரு ஆடம்பரமான செல்வாக்கான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமைன்னு பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை தான் வந்து சொல்லுவோம். மேலும் அவருக்குரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 6. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி கரெக்டாக இங்கே 6 அப்படின்னு வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த வருடம் பார்த்திங்கன்னா 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6 அப்படிங்கிற எண் கிடைக்குது. கரெக்டாக தேதியிலும் வருடத்திலையும் 6ன்னு வருது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாளாகவும் இருக்குது. எல்லாம் சேர்ந்தே ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்ட உடனே நிறைவேற்றி தரக்கூடிய பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த நம்பரான 369 அப்படிங்கிறதும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த 369 நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படிப்பட்ட கோரிக்கையை வச்சுருந்தாலும் கண்டிப்பாக வந்து அது 3 நாட்களுக்குள்ளரையோ 6 நாட்களுக்குள்ளரையோ 9 நாட்களுக்குள்ளேயோ கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு நம்பருக்கு வந்து பணவசியம் கிடைக்கும், ஒவ்வொன்றுக்கு வேலை கிடைக்கும், ஒவ்வொன்றுக்கும் சொந்த வீடு அமையும். ஆனால் இது எல்லாத்தையுமே தரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 369 வந்து சொல்லலாம். இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. எப்படி இந்த சேர்க்கை வருது அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆவணி மாதத்தின் 21ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 3 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது.
அடுத்து ஆங்கில தேதி பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி. இப்போ நமக்கு இங்கே 6ங்கிற நம்பரும் கிடைக்குது. அடுத்து இந்த மாதம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது 9வது மாதம். அப்போ இங்கே கரெக்டாக நமக்கு 369 அப்படின்ட்டு கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். நிச்சயமாக இது உங்களுக்கு எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இது லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்களும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். மற்றவங்களுக்காக நாம் இதை செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டிங்க சாப்பிட்டுட்டிங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ நாங்கள் எங்கள் வீட்லேயே இல்லை, வேறு எங்கேயாவது தங்கியிருக்கோம், அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு கேட்டீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அது 9 நாட்களுக்குள்ளே நிச்சயம் வந்து நிறைவேறும். நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான அதிசயங்களை இந்த நம்பரானது நடத்தி காட்டி இருக்குது. எனக்கே நிறைய முறை வந்து நல்ல பலன் வந்து கிடச்சிருக்குது. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யலாம். முதல்ல பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த மெத்தடை வந்துட்டு நம்ம செஞ்சிடலாம். அதன் பிறகு 369 மெத்தடை வந்து செய்யலாம். இப்போ இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயோ இல்லை க்ரீன் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இது ஒன்றை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பத்தையும் போட்டு வச்சுட்டு இருக்க வேணாம். நல்லா ரிலாக்ஸாக வந்து இருங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இப்போது உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. தேய்க்கும் போது நல்ல ஒரு வித சூடு வந்து பரவும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக ஏதாவது ஒரு வாசனை மிகுந்த பொருளை வந்து தடவிக்கணும். அது பவுடராக இருக்கலாம், பர்ஃப்யூமாக இருக்கலாம், மஞ்சள் தூளாக இருக்கலாம், ஜவ்வாதாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று நல்ல நறுமணம் மிகுந்த பொருளை நீங்கள் இதை எடுத்து கொஞ்சம் தடவி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த முக்கோணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நீங்கள் 24 அப்படிங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். அதுக்கு கீழே நீங்கள் பணம் அல்லது மணி அப்படிங்கிற வார்த்தையை வந்து எழுதணும். அடுத்து இந்த முக்கோணத்தினுடைய 3 பக்கம் இருக்குது இல்லையா, அந்த 3 கார்னர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் 6 6 6 அப்படிங்கிற நம்பர் வந்து நீங்கள் போட்டுக்கணும். இப்போ உங்களுடைய கண்களை மூடி உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைச்ச மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணணும். அதாவது உங்களுடைய பண தேவையெல்லாம் பூர்த்தியான மாதிரி வந்து கற்பனை பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இன்றைய நாள் முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இன்றைய இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்திக்கோங்க. பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா சுக்கரஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ காலையில் 6 to 7ங்கிறது முடிஞ்சிருக்கும். ஆனால் மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இருக்குது இல்லையா, அந்த நேரத்தை பயன்படுத்தி கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், பைசா செலவில்லாத பரிகாரம். சரி, அடுத்தும் ஒரு சிம்பிளான விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இது பார்த்தீங்கன்னா பணம் மட்டும் இல்லாமல் மற்ற தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய 369 பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தடு தான். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் முனை உடையாமல் நல்லா கிளியாத ஒரு இலையாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பிரியாணி இலையினுடைய அந்த மேற்புறத்தில் நீங்கள் வந்துட்டு 369 அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இந்த நம்பரை எழுதிட்டு மேலே முக்கோணம் வரைஞ்சிங்கனாலும் சரி, இல்லை முக்கோணத்தை வரைஞ்சிட்டு உள்ள 369ன்னு எழுதுனீங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே வந்து உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதலை நீங்கள் எழுதுங்க. அதாவது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கணும், இது ஒன்று நடந்துருச்சுன்னா போதும், மீதியெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோரிக்கை. இல்லைன்னா 3 நாளைக்குள்ளே இது நடந்தே ஆகணும், 6 நாளைக்குள்ளே நடந்தே ஆகணும், 9 நாளைக்குள்ளே நடந்தே ஆகணும்னு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு வேண்டுதல் இருக்கும் பாருங்க, அது நிறைவேறணும்னு சொல்லி நீங்கள் அதில் எழுதிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 2 லட்சம் பணம் வந்து இந்த 9 நாட்களுக்குள்ளாரியே தேவைப்படுது, ஒரு எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த இடத்துல 2 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா 2 லட்சம் பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வந்து நடந்து முடிச்சிட்டு மாதிரி எழுதுறது இன்னும் விசேஷம். அதனால் 2 லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதே மாதிரி ப்ரெக்னன்சி டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது நன்றி, வேலை கிடைத்து விட்டது நன்றி. இப்போ வீடு வந்து வேலை ஆயிட்டுருக்குது, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, அது சால்வ் ஆகணும். இல்லை ஃபர்தராக வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அது சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கும்போது இப்போ சொந்த வீடு அமைந்து விட்டது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுதுங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கை நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரே வரியில் எழுதி நன்றி அப்படின்னு மறக்காமல் வந்து எழுதிருங்க. இப்போ இந்த இலையை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சுட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் கொண்டு வந்துக்கணும். அதன் பிறகு இதை நீங்கள் கையோட ஒரு விளக்கேற்றி வச்சியோ இல்லை மெழுகுவர்த்தி வச்சியோ அதை வந்துட்டு நீங்கள் அந்த இலையை நல்லா அதில் காட்டி எரிச்சிருங்க. கை சுட்டுக்காமல் பார்த்து எரிங்க. அது எரிஞ்சு சாம்பலானதையும் அதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையில் எடுத்துட்டு வெளியில் வந்து ஊதி பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஊதி விட்டுருங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து கொஞ்சம் சின்னதாக கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அது 3 நாட்களுக்குள்ளே வந்து நடந்துடும். கொஞ்சம் பெருசு அப்படிங்கும்போது அது 6 நாட்களுக்குள்ளாரையோ 9 நாட்களுக்குள்ளாரையோ வந்துட்டு நடந்துடும். நிச்சயமாக நம்பிக்கையோடு இதை பண்ணவங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததே கிடையாது. இது நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையவே வந்து மாற்றி இருக்குது. அதனால் எல்லாருமே இப்போ இந்த 2 மெத்தட் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, ரெண்டையுமே இன்றைக்கி ட்ரை பண்ணுங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.